அவன் செத்து கிடந்தான். அரசாங்க ஆஸ்பத்திரியின் அழுக்கான வார்டு. Starvation death. 4 நாளா கொலைப்பட்டினி கிடந்திருப்பான் போல. பசி மயக்கத்தில் கிறங்கி நடு ரோட்டில் மயங்கி விழுந்துட்டான். ஏட்டிடம் இவன் பாக்கெட்டை சோதனை போடு என்றார் இன்ஸ்பெக்டர். ஷர்ட் பாக்கெட்டில் ரொனால்ட்ஸ் பேனா, பல்லவன் பஸ் டிக்கெட், கசங்கிப் போன ஓர் இன்லேண்ட் லெட்டர். அழகான நெளிவுகளோடு நீல இங்க் எழுத்துக்கள். லெட்டரை படி. அன்புள்ள விஸ்வத்துக்கு, இவன் பேரு விஸ்வமா? லெட்டரை யாரு எழுதிருக்கா? உங்கள் உயிரின் உயிரான ஆனந்தி எழுதி கொண்டது. உங்களை பிரிந்து இன்றோடு ஒரு மாதமாகிறது. லாட்ஜ் விலாசம் எழுதியிருந்தீர்கள். வசதி குறைச்சல் என்றும் எழுதியிருந்தீர்கள். ஆனால் வேலை பற்றி ஒன்றுமே எழுதவில்லை. இந்நேரம் நிச்சயம் வேலை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். மறுபடி எப்போது சந்திப்போம் என்று ஆசையோடு காத்திருக்கிறேன். உங்கள் அன்பு காதலி ஆனந்தி. காதலா? பாண்ட் பாக்கெட்டையும் பார்த்துடு எட்டு. இடது பக்க ஜோபியில் அந்த பொண்ணுக்கு பதில் எழுதி வெச்சிருக்கான். படிக்கிறேன் கேளுங்க. என் பிரியமான ஆனந்தி, நான் இங்கே மிகவும் மனம் நொந்த நிலையில் இருக்கிறேன். கொண்டு வந்த பணமெல்லாம் ஒரு பொட்டு மிச்சமில்லாமல் கரைந்துவிட்டது. லாட்ஜ் வாடகை எப்படி அடைப்பேனோ தெரியவில்லை. நேற்று பூராவும் சிங்கிள் டீ குடிக்க வழியில்லாமல் கொலை பட்டினி. கையெழுத்து எப்படி நடுங்கியிருக்கிறது பார். ஒரு நேரம் வயிறார சாப்பிட ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்க கையாலாகாதவனாய் இருக்கிறேன். ஏதோ ஒரு வேகத்தில் மன ஆறுதலுக்காக எல்லாவற்றையும் கடிதத்தில் எழுதிவிட்டேன். இதை போஸ்ட் பண்ணி உன்னையும் அழ வைக்க வேண்டுமா என்று யோசிக்கிறேன். படிப்பதை நிறுத்தின கான்ஸ்டபிள். லெட்டர் பாதியோட நிக்குது சார் என்றார். படிச்சவன் கை நீட்டி யாசிக்கவும் கூசியிருப்பான். பாவம். இன்ஸ்பெக்டர் சொல்லிக் கொண்டிருக்கும்போதே அவனின் வலது பக்க ஜோபியில் கையை நுழைத்த ஏட்டு திகைத்தார். அந்த பாக்கெட்டிலிருந்து ஓர் 50 ரூபாய் தாள் வெளியே வந்தது. 50 ரூபாயை கையிலே வெச்சிக்கிட்டே பட்டினில செத்துப் போயிருக்கான். இன்ஸ்பெக்டர் அந்த ரூபாய் தாளை வாங்கி புரட்டினார். ரூபாய் நோட்டின் வெள்ளை பகுதியில் எழுத்துக்கள். வேலை கிடைக்க வாழ்த்துக்கள் விஸ்வம், காதலுடன் ஆனந்தி.